மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். எல்லாரும் வந்தோன்னே பேசுவாங்க, இவர் எடுத்தோன்னே பாட்டை பாடுறாரு அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் நான் பாட்டோட தான் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பேன். இன்னைக்கு இந்த பாட்டோட ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணம் பாரதியின் மேல் நான் வைத்திருக்கக்கூடிய பற்று மட்டுமல்ல, உலகில் இருக்கக்கூடிய எல்லோருடைய நெஞ்சங்களிலும் தன் குரலாலும் தன்னுடைய இசையாலும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கே ஜே ஜேசுதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அதனால தான் அவருடைய பாடலோடு இந்த பேச்சை நான் தொடங்கினேன். பாட்டுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சென்னை புத்தக திருவிழா நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சி, புத்தக திருவிழா. எத்தனையோ திருவிழாக்கள் நம்ம ஊரில் நம்ம பார்த்துருக்கோம். பொங்கல் திருவிழா, தீபாவளி திருவிழா, பிறந்த நாள் திருவிழா, ஜல்லிக்கட்டு திருவிழா. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒரு காரணம் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது, கொண்டாடக்கூடிய முறை இருக்கு. ஆனால் சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த புதிய திருவிழா என்று தொடங்கியது. புத்தக கண்காட்சி என்பதை புத்தக திருவிழாவாக மாற்றி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்களை நடத்த அரசு ஆணை பிறப்பித்த தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல இந்த புத்தக திருவிழாவின் வாசகர்கள் மூலம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்குது புத்தக திருவிழா. ஒரு புத்தக திருவிழாவிலே பேசுவது என்பது மற்ற எத்தனையோ மேடைகளில் நாங்கள் பேசியிருக்கோம். நம்ம டாக்டர் அவர்கள் சொன்னது மாதிரி இந்த மேடை என்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய மேடை அல்ல.
பல சிந்தனையாளர்கள், படிப்பாளிகள், பல புத்தகங்களை படிப்பவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள், பல எழுத்தாளர்களுக்கு ரசிகர்களாக இருப்பவர்கள் எல்லோரும் கலந்த ஒரு இடம்தான் இந்த புத்தக திருவிழாவில் வருகின்ற ரசிகர்கள். அதனால் எந்த மேடையிலையும் போகும்போது இல்லாத ஒரு நடுக்கமும் மயக்கமும் தயக்கமும் இந்த புத்தக திருவிழா மேடைக்கு வந்தோன்னே எனக்கு வந்துடுது. காரணம், எல்லா இடத்துலையும் ஓட்டுற மாதிரி இங்கே ஓட்ட முடியாது. காரணம், நீங்கள் பலருடைய பேச்சை நாடி பிடித்து பார்க்கின்ற டாக்டர்களை போன்றவர்கள். எனக்கு முன்னால் மிக அருமையாக பேசிய நம்ம மருத்துவர் சிவராமன் அவருடைய பேச்சுக்கு உண்மையிலே நான் ரசிகன். நான் மட்டுமில்லை, மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு டாக்டர். டாக்டர்னாலே பெரும்பாலும் பேச மாட்டாங்க. பேசாமல் இருக்கிறவர் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான டாக்டர் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இன்னைக்கும். எங்கள் ஊரில் ஒரு கார்டியாலஜி டாக்டர் இருந்தார். நோயாளி வந்து புலம்பி தள்ளுவான், முகத்தில் எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டார். ஐயா காலையிலேருந்து யா நெஞ்சு பட பட படன்னு வருதுயா, மயக்கம் வருதுயா, கிருகிருன்னு வருதுயா, ராத்திரி படுத்தோன்னா என்ன நடக்குதுன்னே தெரிலையா, கட்டிலே சுத்துதியா, என்ன சாப்பிட்டாலும் மயக்கம் வர்ற மாதிரி இருக்குயா அப்படிங்கிற அந்த டாக்டர் முகத்தில் ஒரு சலனமும் இல்லை. ஒரு பேப்பர் எடுத்தார், வரிசையாக மாத்திரையெல்லாம் எழுதிட்டு திருப்பி இப்படியே கையில் கொடுத்தாரு. ஒன்றுமே பேசலை. கொடுத்து அப்படின்னு மருந்து வாங்குற இடத்த காட்டுறார். அங்கே போய் மருந்து வாங்கி அவர் சொல்கிறபடி சாப்பிடு அப்படின்னாரு. அந்த நோயாளி இப்படியே பார்த்தேன், இவர்கிட்ட வந்ததுக்கு பதிலாக பேசாமல் வீட்டிலே படுத்திருந்தா அதுவாக சரியாக இருந்திருக்கும் போல இருக்கே. நம்ம வியாதியை சொன்னதை பற்றிய ஒரு கவலை கூட அவர் முகத்தில் தெரிவிக்கலையேன்னு. பேசாத பல டாக்டர்களை பார்த்துருக்கான், தேவையில்லாத இடத்துல பேசுகிற டாக்டர்களை பார்த்துருக்கான். சில டாக்டர்கள் ராத்திரி பதினோரு மணிக்கு டிவியில் வந்து பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எல்லாம் தூங்கணுன்னு, இல்லற வாழ்க்கையில் பிரச்சனையா, திருமணம் செய்து ஏன் செய்தோம் என்று பயமா அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்படி ஒரு டாக்டர். இன்னும் சில டாக்டர்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம், பத்திரிகையில் தர்மபுரி விஜயம் காலை பத்து டு ஒன்று இந்த லாட்ஜ், ரெண்டு டு அஞ்சு இந்த விடுதியில் நீங்கள் அவரை நேரடியாக சந்தித்து லேகியங்களையும் விளக்கங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒரு டாக்டர் இருப்பார். இன்னும் சில டாக்டருங்க நம்ம கிராமத்தில் அவங்க டாக்டர்னு சொல்ல முடியாது, சந்தையில் வந்து லேகியம் விற்பாங்க, பார்த்துருப்பீங்க.
எல்லா வியாபாரிகளும் அமைதியாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் மட்டும் ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சு ஒரு சின்ன மைக்கை போட்டு வரிசையாக அந்த லேகிய பாட்டில் அடுக்கிக்கிட்டு, நாகமலை தோகமலை நடுவருக்கும் வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதாட வெய்யமலை சித்தி படர்ந்த மலை சூதாட வெய்யமலை சித்தி மலை சிவன் மலை கொங்கு மலை கொடகு மலை, இந்த பத்து மலையிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு இலை எடுத்து அந்த இலையிலிருந்து உருவாக்கப்பட்ட லேகியம். அதல உதல சுதல பாதாள அந்த நாலு லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத விதை எடுத்து அந்த விதை இலையும் கனெக்ஷன் பண்ணி உருவாக்கப்பட்ட லேகியம். இரநூறு பேர் சுற்றி நின்றும் அப்படியே, ஐயா என்னமோ விற்கிறாரான்ட்டு. அதுக்கப்புறம் அந்த லேகியத்துக்கு விளக்கம் கொடுப்பார். சில பேர் காலையில் பாத்ரூமில் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு சென்டர் பண்ணி உட்காருவான், முக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான், எந்திரிப்பான், உட்காருவான். மேட்ரு கீழே இறங்க முடியாமல் அவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். இந்தியன் பீரங்கியில் வர்ற சவுண்டுகள் தான் வருமே ஒழிய மேட்ரு கீழே இறங்காமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம லேகியத்தை காலையில் ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டை, ராத்திரி ஒரு உருண்டை எடுத்து ஒரு செம்பு சுடுதண்ணியை குடிச்சான்னா சும்மா நாட்டுக்கொட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி உட்கார்றதுக்கு முன்னாடியே சும்மா பிரைத்து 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 அவன் சொல்றப்பயே நமக்கு வந்துடுற வர்ற மாதிரியே ஃபீலிங். அப்படி சில டாக்டர்களையும் பார்த்துருக்கான். உண்மையிலேயே தேவையான இடங்களிலே பேசி மக்களுடைய வாழ்வியலோடு தொடர்பு பட்ட விஷயங்களை தனக்கே உரிய பாணியில் பேசுகின்ற இன்றைய பல டாக்டர்களில் எல்லோராலும் நேசிக்கப்படுகின்ற என்னுடைய அருமை சகோதரர் சிவராமன். அவருக்கு உண்மையிலே நான் சொல்லி உங்களுக்கு கைதட்டுங்க, அவர் பேர் சொன்னோன்னு சொல்லலான் இருந்தேன். நீங்களா கைதட்டிருக்கீங்கன்றா அப்போ அவர் எவ்வளோ பேர் மனசில் அவர் இடம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. வந்தோன்னே நான் ஒரு பாட்டு பாடினேன். பாட்டுங்கிறது எல்லோருக்கும் பிடிக்காத ஒரு விஷயம் இல்லை. நம்ம காலையில் ஏதாவது ஒரு பாட்டை கேட்டோம்னா அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் அந்த பாட்டு தான் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு காலையில் நான் எந்திரிச்சு கிளம்பி வர்றப்ப ஒருத்தர் முருகன் கோயிலுக்கு இது தைப்பூசத்துக்கு மாலை போட்டிருக்காரு. காலையில் எந்திரிச்சா முருகன் பாட்டாக போட்டுக்கிட்டு இருப்பார். எங்கள் நான் குடியிருக்கிற மேலே இருக்க ஃபோர்த் ஃப்ளோரில் எந்திரிச்சு வெளியே வர்றேன், ஒரு முருகன் பாட்டை கேட்டேன். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, ஞான பழத்திற்கு பழமான செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. சன் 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 ச சன் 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 சன். இந்த மியூசிக் உட்பட என்னை விட்டு சாயந்தரம் வரைக்கும் போகவே இல்லை.
தினைக்கும் அந்த பாட்டை காலையில் வர்றப்ப தான் கேட்டுட்டு வந்து எனக்கு பிடிச்ச பாட்டு மட்டும் இல்லை, அந்த பாட்டு அப்படியே மனசில் பதிஞ்சு திரும்ப வந்து ஃபோனில் அந்த பாட்டை இன்னொரு தடவை போட்டு கேட்டு அந்த பாட்டு அப்படியே மனசில் ஓடிக்கிட்டு என்னை விட்டு போகவே மாட்டேன்ருச்சு. பாட்டுங்கிறது அப்படி தான், காலையில் கேட்டோம்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போகவே போகாது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னால் வெறும் வயசானவங்களாக உட்காந்துருந்தாங்க ஒரு ஆடியன்ஸ். ஒருத்தர் கூட டூ கே கிட்ஸோ நைன்டி கிட்ஸோ ஒரு நாற்பது வயசுக்கு மேலே எல்லாமே அறுபது ஐம்பது அந்த ரேஞ்சு. பாதி பேர் டை போட்டு பாதி பேர் டை போடாமல் வெள்ளை முடியோட அந்த மாதிரி ஒரு குரூப்பு, ஒரு இரநூறு பேர் ஆடியன்ஸ். அங்கே போய் என்னடா நம்ம பேசுறது, எதடா ஆரம்பிக்கிறதுன்னு யோசிச்சு தியாகராஜ பாகவதர் பாட்டு ஒன்று போட்டேன். அந்த குரூப்பு பூரா முகம் அப்படியே மலர்ந்துருச்சு. தியாகராஜ பாகவதர் பாட்டில் எந்த பாட்டு பாடினேன்னா, மனமே நீ ஈசன் நாமத்தை வாழ்த்துவாய் தினம் வாழ்த்துவாய், கனவெனும் வாழ்வில் கலங்கி வாடாதே, காதலை மாந்தரை புகழ்ந்து பாடாதே, காம மோக மத வைரிகள் வசமாய் கர்ம வினை சோலுலக வாதனையில் கருமாரி மனமோடு துயருறாமல் நிரந்தரமும் மகிழ்ந்து பெற சுகம் பெறவும் மனமே நீ ஈசன் நாமத்தை வாழ்த்துவாய் தினம் வாழ்த்துவாய். ஆ ஆ அப்படின்னு பாடணுன்ன அந்த முன்னால் இருந்த ஒருவர் இருந்த இப்படி கையை வச்சு